Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை வித்தை கர்வம் கூடாது. தேவலோகத்துல வீணை இசை வாசிப்பதுல சிறந்தவர்கள் நாரதர் மற்றும் தும்புரு. தும்புரு கைலாயத்திலையும் நாரதர் வைகுண்டத்திலையும் தம்முடைய திறமையை வெளிப்படுத்தி வந்தாங்க. ஒரு சமயம் இவங்களுக்குள்ள தம்முள் யார் சிறந்தவங்க அப்படின்ற சர்ச்சை ஒன்று வந்தது. வைகுண்ட பகுதியான விஷ்ணுவே மயங்கும் வகையில வாசிக்கும் தம்முடைய இசைதான் சிறந்தது அப்படின்னு சொன்னார் நாரதர். ராவணனின் இசைக்கு மயங்கி வரங்களை கொடுத்தவர் எங்கள் ஈஸ்வரன். அவர் என் இசையை ரசிக்கிறார், எனவே நான் தான் சிறந்தவர் அப்படின்னு சொன்னாரு தும்புரு. அது எப்படி என் இசை இதுவரை அவர் கேட்டிருக்கிறாரா? என் பாட்டை கேட்டா அப்புறம் என்னை தான் சிறந்தவன் அப்படின்னு அவர் ஒத்துக்கொள்வாரு அப்படின்னு சொன்னாரு நாரதர். உமக்கு கலகம் செய்யும் அளவிற்கு வாசிக்க தெரியுமா? எனக்கு தெரியல. ஈசன் திரிகால ஞானி. அவர் உன்னை பற்றி என்ன, உலகத்தையே பற்றி எல்லாம் அறிந்தவர். அவர் இதுவரை உன்னை பற்றியோ உன் இசையை பற்றியோ ஒரு வார்த்தை கூட சொன்னதே இல்லை தெரியுமா அப்படின்னு சொன்னாரு தும்புரு. என்னை பற்றி அவர் ஏதும் சொல்லவில்லை அப்படிங்கிறதுக்காக அவர் என் இன்னிசையை கேட்கவில்லை அப்படின்னு தோன்றுகிறதா? நீ உன் இசையை தவிர வேற எதையும் கேட்க விட்டாதானே, எங்க உன் பதவிக்கு ஆபத்து வந்துருமோ அப்படின்ற பயப்படுற அப்படின்னு சொன்னாரு நாரதர். உடனே தும்புருவிற்கு கோபம் வந்துருச்சு. நானா பயந்தாங்கோழி, இப்போதே நாம இருவருமே கைலாயத்துக்கு போவோம். ஈசன் கிட்ட வீணையை வாசித்து யார் சிறந்தவர் அப்படின்னு கேட்டு தெரிந்து கொள்வோம் வா அப்படின்னு சொன்னார். இது சரியான யோசனை. இப்போது நீ சொன்னியே, இது சிறந்த வார்த்தை. நாம் இருவருமே ஈசன் முன்னாடி வாசிப்போம், அவர் சொல்லட்டும் யார் இசை சிறந்தது அப்படின்னு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்பினாங்க. இப்படி இருவருமே தீர்மானித்து கொண்டு கைலாயத்தை நோக்கி நடந்து போகவும் முடிவு பண்ணாங்க. அப்படி செல்லும் வழியில ஒரு அடர்ந்த வனம் குறுக்கிட்டது. அந்த வனத்தில் இருந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்ற ராமநாமம் ஒலித்து கொண்டே இருந்தது. இது என்ன, இந்த வனத்துல ராமநாம ஜபம் கேட்கிறதே, உள்ளே சென்று பார்ப்போம் அப்படின்னு ரெண்டு பேருமே வனத்துக்குள்ள நுழைந்தாங்க. அங்கே ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஒரு சிறு குன்றின் மீது அமர்ந்து ராமநாம ஜபம் செய்து கொண்டிருந்தார். இருவரும் அனுமனை வணங்கினாங்க. யாழிசை வல்லுநர்களே, இருவருமே சேர்ந்து எங்க பயணிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு அனுமன். உடனே நாரதரும் தும்புருவும் தங்களுக்குள்ள ஏற்பட்ட போட்டிய சிவனை தரிசித்து தீர்வு காண இருப்பதையும் சொன்னாங்க. யாழிசை வல்லுநர்களுக்குள் யார் இசை சிறந்தது அப்படின்னு போட்டியா? சபாஷ், சரியான போட்டி தான். எனக்காக உங்கள் இசையை கொஞ்சம் வாசித்து காட்ட முடியுமா அப்படின்னு சொன்னாரு அனுமன். இருவருமே தங்கள் யாழில் இசை மீட்டி காட்டினாங்க. அருமையாக வாசிக்கிறீங்க, நானும் கொஞ்சம் உங்க யாழை மீட்டட்டுமா அப்படின்னு அவர்களிடம் இருந்த வீணையை வாங்கி வாசிக்க தொடங்கினாரு அனுமன். ஆஞ்சநேயர் வாசிக்க துவங்கியதும் அண்ட சராசரமும் அப்படியே உறைந்து நின்று போய்விட்டது. நதிகள்ல தண்ணீரே ஓடவே இல்லை. மரங்கள் கிளைகள் அசையவே இல்லை. பறவைகள் அப்படியே பறந்தபடியே நின்றன. உலகமே அந்த இசையில் மயங்கி அப்படியே நின்று விட்டது. ஆஞ்சநேயர் அமர்ந்திருந்த அந்த பாறை அப்படியே உருகி வழிந்து ஓடத் தொடங்கியது.
நாரதரும் தும்புருவும் வெட்கம் அடைஞ்சாங்க. ஏதோ வாசித்து இதில் யார் சிறந்தவர் என்று போட்டியிட்டுக் கொள்கிறோமே, கல்லையும் கரைய வைக்கிறதே அனுமனின் இசை, இந்த இசை அல்லவா சிறந்தது. இத்தனை திறமை இருந்தும் அடக்கமுடன் வாழும் இவரை பார்த்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ரெண்டு பேருமே நினைச்சாங்க. சிறிது நேரத்துல ஆஞ்சநேயர் இசைப்பதை நிறுத்தி யாழை பாறையில் வைத்தார். உருகிய பாறை குழம்பு கெட்டிப்பட்டு அதில் யாழ் ஒட்டி கொண்டது. இப்போது அனுமன் சொன்னாரு, நாரத தும்புரு முனிவர்களே, இதோ இந்த பாறையில் உங்கள் யாழ் ஒட்டி கொண்டு விட்டது. நீங்கள் மீண்டும் இசை வாசியுங்க. உங்களில் யார் இசைக்கு இந்த பாறை உருகிறதோ அவரே சிறந்தவர். அவர் இந்த வீணையை எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு போய் எதற்கு சிவனை தொந்தரவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னாரு குறும்போட. இரு முனிவர்களுமே ஆஞ்சநேயரின் பாதம் பணிந்தாங்க. சுவாமி, உங்கள் இசை எங்கள் கண்களை திறந்து விட்டது. கல்லையும் கரைய வைக்கும் திறமை எங்களுக்கு இல்லை. எல்லாம் இறைவன் அருள். இறைவனே எல்லாவற்றையும் தருகிறார். எங்கள் இருவருக்குள்ளும் இருப்பது இறைவனே. இனி எங்களுக்குள் போட்டியே வராது. எங்கள் கர்வம் ஒழிந்தது அப்படின்னு வணங்கினாங்க ஆஞ்சநேயரை. ஆஞ்சநேய பெருமான் மீண்டும் இசைக்க பாறை இளகி யாழ் கிடைத்தது. அதை இருவரிடமும் கொடுத்து அனுமன், முனிவர்களே, வித்யா கர்வம் கூடாது, அது நம்மை அழித்துவிடும். அடக்கமே சிறந்த குணம். இதை உணர்ந்து இறைவனை பாடி வாருங்கள் அப்படின்னு கூறினார் அனுமன். தங்கள் கர்வத்தை விட்டொழித்து முனிவர்கள் நாரதரும் தும்புருவும் அங்கிருந்து விடை பெற்றாங்க. வித்யா கர்வம் அப்படிங்கிறது ஒருத்தனோட தலைக்கு ஏறிட்டா அவனுக்கு அந்த அகந்தை மூலியமா அவன் பெற்ற அனைத்துமே அழிந்துவிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால நாம தான் அறிவாளி, நாம தான் புத்திசாலி அப்படின்ற அகந்தை மட்டும் ஒருத்தனோட தலைக்கு என்னைக்குமே ஏறவே கூடாது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.